ஐம்புலன்களும் அடக்கமாக அமைதியாக அதே சமயத்தில் உங்களுக்கு நல்லபடியாக செயல்படக்கூடிய பக்குவம் இந்த குளியல் அப்படிங்கிற விஷயத்தில் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதற்காக அசைவ உணவு சாப்பிட்டவங்க கண்டிப்பாக ஒரு குளியல் போட்டுட்டு அந்த கோயிலுக்கு செல்லும் பொழுது உங்களுடைய ஐம்புலன்கள் ஆன்மீகத்தை மட்டுமே அனுசரித்து போகுங்கிறதுக்காக ஒரு குளியல் போட சொல்லியிருக்குது. இந்த மாதிரி இந்த அசைவ உணவு அப்படிங்கிறது, அதாவது ஒரு சில நாடுகளில் சைவ உணவு நல்லது அப்படின்னு விஷயத்தை ஒரு சில சமூகம் சொல்லுது. இன்னும் ஒரு சில சமூகம் வந்து அசைவ உணவு ஆகாது, சைவம் தான் நல்லது, அல்லது சைவ உணவு ஆகாது, அசைவம் தான் நல்லது அப்படின்னு ஒரு சில மருத்துவமும் சொல்லுது. உங்களுடைய உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து வேணும் அப்படின்னா அது அசைவ உணவில் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்லப்படுது. இது எது உண்மையாக இருந்தாலும் அது வேறுமான மாற்று கருத்து இருந்தாலும் சாப்பிடுகிற உணவை விட எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த மாதிரியான கருத்துக்கள் இருந்தால் கூட இந்த உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அப்பாற்பட்டு, அதாவது அசைவ உணவு சாப்பிட்டாலும் சைவ உணவு சாப்பிட்டாலும் ஆயுள் காலம் நூற்றி இருபது அப்படிங்கிறத மாற்ற முடியாது அப்படிங்கிறது உண்மை.